மற்றுமொரு இளம் சுற்றுலா பயணி பெண்ணிடம் ஆபாசம் காட்டிய நபர். தென்னிலங்கையில் சம்பவம். வேட்டையில் இறங்கிய போலீசார். திருகோணமலையில் அகற்றப்பட்டு அதே இடத்தில் பெரும் ஆரவாரத்துடன் மீண்டும் வந்தமர்ந்த புத்தர். தமிழ் மக்களுக்கு செருப்படி பதில் கொடுத்த அநுர அரசு. வெளிநாட்டு பெண்ணுக்கு தன்னுடைய அந்தரங்க உறுப்பை காட்டியவருக்கு நேர்ந்த கதி. அதே உடையை கைப்பற்றிய போலீசார். நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. யாழில் கரையொதுங்கிய சிலையால் பரபரப்பு. எங்கிருந்து வந்தது? விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார். யுத்த காலத்தில் கூட மதஸ்தலங்களில் புலிகள் கை வைக்கவில்லை. அமைச்சரை கண்டித்த சாணக்கியன் எம்பி. இப்படியும் ஒரு அரசாங்கமா என கேவலமாக விழிப்பு. மஹிந்தவின் கால்டன் இல்லத்தில் நடைபெற்ற பிறந்த நாள் கொண்டாட்டம். நாளைய பிறந்த தினத்தை இன்றே ஆரம்பித்த மஹிந்த தரப்பு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம். சம்பவ இடத்துக்கு சென்ற அனுர தரப்பு எம்பி விரட்டியடிப்பு. தப்பியோடியதாக கிடைக்கும் தகவல். தமிழர் பகுதிக்கு அரிசி ஏற்றி வந்த வாகனம் விபத்து. சற்று முன்னர் நேர்ந்த விபரீதம். மாவீரர் நாளை முன்னிட்டு மண்வெட்டி கோடாலியுடன் காட்டுக்குள் இறங்கிய பொதுமக்கள். காரணம் இதுதான். கோடாலி கல்லு பகுதியில் சம்பவம். இலங்கையில் மற்றுமொரு இளம் சுற்றுலா பயணியிடம் அந்தரங்கத்தை காட்டிய நபரின் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருக்கோயில் பிரதேச இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ள பின்னணியில் தென்னிலங்கையில் மற்றொரு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த இளம் சுற்றுலா பயணிக்கு காட்டியவாறு குறித்த நபர் தன்னுடைய அந்தரங்கத்தை காட்டிய சம்பவம் எவ்வாறு பதிவாகியுள்ளது. மேலும் அந்த நபர் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை கடற்கரையில் நேற்றைய தினம் மக்கள் எதிர்ப்பால் அகற்றப்பட்ட புத்தர் சிலையானது இன்று பிற்பகல் அதே இடத்தில் மீண்டும் வைக்கப்பட்டுள்ளது. புத்தர் சிலை வைக்கப்பட்டதை அடுத்து பௌத்த தேரர்கள் இணைந்து பிரித்து ஓதி வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளனர். மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அங்கு கூடியிருந்த மக்கள் உள்ளிட்ட பௌத்த பிக்குகள் தெரிவித்தனர். திருகோணமலை கடற்கரையில் நேற்று காலை அனுமதி பெறப்படாமல் பௌத்த வணக்க ஸ்தலம் ஒன்றை அமைக்க முயற்சி. கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர மூலவள திணைக்களத்தின் தலையீட்டை அடுத்து போலீசாரினால் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அத்துடன் புத்தர் சிலையும் அங்கிருந்து அகற்றப்பட்டது. அந்த புத்தர் சிலை இன்று பிற்பகல் 1:30 மணியளவில் அதே இடத்தில் மீண்டும் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றப்பட்டதாகவும் அது ஒன்று காலை மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றில் அறிவித்திருந்தார். இதேவேளை சர்ச்சைக்குரிய இந்த விவகாரம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர ஒழுங்கு பிரச்சனைகளை எழுப்பிய நிலையில் அதற்கு சபாநாயகர் அனுமதி அளிக்காத காரணத்தால் சபையில் அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது.
திருக்கோயில் பிரதேசத்தில் சுற்றுலாவுக்கு வந்த நியூசிலாந்து நாட்டைச் சேர்ந்த பெண்ணொருவரின் முன் தன்னுடைய அந்தரங்க உறுப்பை காட்டி பாலியல் தொந்தரவு செய்த பொகவந்தலாவை குடும்பஸ்தரை 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக குறித்த பாதிக்கப்பட்ட வெளிநாட்டு பெண் அருகம்பை சுற்றுலா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றினையும் பதிவு செய்துள்ளார். இதனையடுத்து குறித்த நபரின் புகைப்படத்தை ஊடகங்களினூடாக போலீசார் வெளியிட்டு அவர் தொடர்பாக தகவல் வழங்குமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்தனர். திருக்கோயில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் சந்தேக நபர் ஒரு பிள்ளையின் தந்தையான பொகமந்தலாவையைச் சேர்ந்தவர் என்றும் 25 வயதுடையவர் என்றும் களுவாஞ்சிக்குடி எரிவில் பிரதேசத்தில் திருமணம் முடித்து கடந்த சில வருடமாக திருக்கோயில் பிரதேசத்தில் வாடகை வீடொன்றில் குடும்பத்தோடு வாழ்ந்து வருவதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் வாடகைக்கு இருந்த வீட்டை முற்றுகையிட்ட போது அவர் அங்கு வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்துடன் கடந்த 3 தினங்களுக்கு முன்னரே வெளியேறி களுவாஞ்சிக்குடி பிரதேசத்திற்கு சென்றுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து மருதமுனை பிரதேசத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் அருகில் வைத்து போலீசார் அவரை கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்டவர் பொத்துவில் நீதவான் நீதிமன்றத்தில் பதில் நீதவான் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலை வைக்குமாறு பதில் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாண கடற்கரையில் பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சிலை ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. வடமராட்சி வளலாய் பகுதியில் கடற்கரையில் இன்றைய தினம் குறித்த சிலை கரை ஒதுங்கியுள்ளது. சிலையின் கைகள் சேதமுற்ற நிலையில் காணப்படுவதால் வேறு நாட்டவர்கள் தங்களுடைய நாட்டு கடலில் போட்ட சிலையை வளலாய் பகுதியில் கரை ஒதுங்கியிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. அதேவேளை மியன்மார் நாட்டிலும் பௌத்தர்கள் வாழும் நிலையில் அங்கு உயிரிழந்தவர்களின் நினைவாக கடலில் விடப்படும் மூங்கிலான தெப்பங்கள் கடந்த காலங்களில் வடமராட்சி பகுதியில் அதிகளவு கரை ஒதுங்கியிருந்தன. அவ்வாறு சேதமடைந்த சிலையை கடலில் போட்ட நிலையில் அந்த சிலை வளலாய் பகுதியில் கரை ஒதுங்கியிருக்கலாம் என்றும் நம்பப்படுகின்றது. திருகோணமலையில் வைக்கப்பட்ட சிலையை பாதுகாப்பு கருதி அங்கிருந்து அகற்றியதாக அமைச்சர் ஆனந்த விஜயபாலன் தெரிவித்ததை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். இந்த விடயத்தை நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் 30 வருட யுத்தம் நடந்த காலப்பகுதியில் கூட எந்தவொரு பௌத்த மதத்துடன் தொடர்புடைய மதத்தலங்களும் விடுதலை புலிகளால் அழிக்கப்படவில்லை. ஆகையால் எந்த ஒரு தமிழ் மக்களும் இரவோடு இரவாக சென்று சிலைகளை அழிக்கப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய 80வது பிறந்த நாளை நேற்றைய தினம் ஹால்டன் இல்லத்தில் கொண்டாடியுள்ளார். அவருடைய பிறந்த நாள் நிகழ்வையொட்டி நேற்றைய தினம் ஹால்டன் இல்லத்தில் அவருக்கு ஆசி வேண்டி பௌத்த மத வழிபாடுகள் இடம்பெற்றன. அத்துடன் பிக்குகளுக்கான அன்னதான நிகழ்வையும் மஹிந்த ராஜபக்ஷ நடத்தியிருந்தார். இந்த நிகழ்வில் மஹிந்தவின் சகோதரரும் முன்னாள் சபாநாயகருமான சமல் ராஜபக்ச, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் நிமல் ஸ்ரீபாலி சில்வா உட்பட பல முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். 1945ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி பிறந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு நாளை 80 வயது பூர்த்தியாகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் அவர், அவருடைய மகன் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்டோர் அரச பணத்தை எவ்வாறு முறைகேடாக பயன்படுத்தினார்கள் என்ற விடயம் வெளிவந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலையில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை அமைந்துள்ள இடத்துக்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை தொடர்பில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்த சூழ்நிலையில் குறித்த பகுதியில் ஒன்று திரண்ட பௌத்த தீரர்கள் மற்றும் பெரும்பான்மையின மக்களால் பதற்றமான சூழல் நிலவியது. இந்நிலையில் சம்பவ இடத்துக்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமனவை அங்கு ஒன்று திரண்ட பௌத்த மக்கள் கடுமையாக விமர்சித்தனர். தவறான வார்த்தைகளால் அவரை பேசியதோடு அங்கிருந்து அவர் வெளியேறும் வரை கூச்சலிட்டனர். மேலும் பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திரவையும் கடும் வார்த்தைகளால் அவர்கள் விமர்சித்திருந்தனர். வற்றாப்பளை பகுதியில் இருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி அரிசி ஏற்றி பயணித்துக் கொண்டிருந்த லொரி வாகனம் ஐயன்குளம் பகுதியில் உள்ள வளைவில் திரும்ப முற்பட்ட போது கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி தடம் புரண்டுள்ளது. தற்போது நிலவும் அதிக மழை மற்றும் சாலையின் ஈரப்பதம், வாகனத்தின் அதிக வேகம் காரணமாக தடம் புரண்டிருக்கலாம் என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எனினும் வாகனத்தில் பயணித்தவர்களுக்கு எவ்வித ஆபத்துகளும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கோடாலிக்கல் மாவீரர் துயிலும் இல்லத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளை அனுஷ்டிப்பதற்கான சிரமதான பணிகள் நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன. மாவீரர்களுக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் கோடாலிக்கல் மாவீரர் துயிலுமில்ல பிரதேசங்களை அண்டிய அயல் கிராமங்களில் உள்ள மக்கள், மாவீரர்களின் பெற்றோர்கள், உரித்துடையோர் அனைவரையும் குறித்த சிரமதான பணிக்கு வருகை தந்து ஒத்துழைப்பு வழங்குமாறும் மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளில் அனைத்துறவுகளையும் கலந்து கொள்ளுமாறும் பணிக்குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர். மற்றுமொரு இளம் சுற்றுலா பயணி பெண்ணிடம் ஆபாசம் காட்டிய நபர் தென்னிலங்கையில் சம்பவம், வேட்டையில் இறங்கிய போலீசார். திருகோணமலையில் அகற்றப்பட்டு அதே இடத்தில் பெரும் ஆரவாரத்துடன் மீண்டும் வந்தமர்ந்த புத்தர், தமிழ் மக்களுக்கு செருப்படி பதில் கொடுத்த அனுர அரசு. வெளிநாட்டு பெண்ணுக்கு தன்னுடைய அந்தரங்க உறுப்பை காட்டியவருக்கு நேர்ந்த கதி, அதே உடையை கைப்பற்றிய போலீசார், நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. யாழில் கரை ஒதுங்கிய சிலையால் பரபரப்பு, எங்கிருந்து வந்தது விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார். யுத்த காலத்தில் கூட மதஸ்தலங்களில் புலிகள் கை வைக்கவில்லை, அமைச்சரை கண்டித்த சாணக்கியன் எம்பி, இப்படியும் ஒரு அரசாங்கமா என கேவலமாக விழிப்பு. மஹிந்தவின் கால்டன் இல்லத்தில் நடைபெற்ற பிறந்த நாள் கொண்டாட்டம், நாளைய பிறந்த தினத்தை இன்றே ஆரம்பித்த மஹிந்த தரப்பு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், சம்பவ இடத்துக்கு சென்ற அனுர தரப்பு எம்பி விரட்டியடிப்பு, தப்பியோடியதாக கிடைக்கும் தகவல்.
தமிழர் பகுதிக்கு அரிசி ஏற்றி வந்த வாகனம் விபத்து, சற்று முன்னர் நேர்ந்த விபரீதம். மாவீரர் நாளை முன்னிட்டு மண்வெட்டி கோடாலியுடன் காட்டுக்குள் இறங்கிய பொதுமக்கள். காரணம் இதுதான். கோடாலி கல்லு பகுதியில் சம்பவம்.